ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாளை முக்கியமான ஒரு நாள், மாசி மாதத்துல வருடத்துல ஒரு முறை வரக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னே சொல்லலாம். நாளை வரக்கூடிய நாளானது ரத சப்தமி. இந்த நாள்ல நம்ம என்ன செய்தால் தீராத ஏழு ஏழு ஜன்மத்திற்கும் நமக்கு தொடர்ந்து வரக்கூடிய பாவங்கள் கழியும். அது மட்டும் இல்லாம நோய் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே சரி செய்வதற்கு ஒரு அற்புதமான வழிபாடுன்னே சொல்லலாம். இந்த வழிபாட்டை நாம யாருக்காக செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவுல இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரத சப்தமி நாளுடைய சிறப்புகள் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. இது பலவிதமான சிறப்புகளை தரக்கூடிய இந்த ஒரு நாள் சூரிய ஜெயந்தி அப்படிங்கிற பெயரிலையும் கொண்டாடப்படுது. வழக்கமா பாத்தீங்கன்னா தை மாதத்துல ரத சப்தமி விழா கொண்டாடப்படும். ஆனா இந்த ஆண்டு மாசி மாதம் இந்த நாள்ல வந்திருக்கு. நாளை 16/2/2024 வெள்ளிக்கிழமை அன்று ரத சப்தமி வந்திருக்கிறது. இந்த நாள்ல சூரியனை வழிபட்டு surya namaskaram செய்கிறது அப்படிங்கிறது நமக்கு பலவிதமான பலன்களை தரக்கூடியதாக இருக்கு. ரத சப்தமி என்றால் என்ன, இது எதற்காக கொண்டாடப்படுது, இந்த நாள்ல நாம என்ன செய்யணும், இது செய்தால் எப்படிப்பட்ட பலன்கள் நமக்கு கிடைக்கும், யார் இந்த வழிபாட்டை செய்யணும் அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்குமே இருக்கும். இந்த நாள் எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறது கூட ரொம்பவே நிறைய பேருக்கு தெரியாது. ஆனா கண்டிப்பா எல்லாருமே வழிபடக்கூடிய ஒரு முக்கியமான நாள் தான் இந்த ரத சப்தமி. திதிகள்ல ஏழாவது திதியா வர்றதுதான் சப்தமி. அதிலும் தை மாசி இந்த இரண்டு மாசத்துல வரக்கூடிய வளர்பிறையில இந்த சப்தமி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானதாக இருக்கு. இதைத்தான் நாம ரத சப்தமி அப்படின்னே சொல்றோம். அதாவது சூரிய பகவான் தன்னுடைய ரதத்தை வடகிழக்கு திசையில திருப்பக்கூடிய ஒரு நாள் ரத சப்தமி. இது சூரிய பகவானை முற்றிலும் வழிபட வேண்டிய ஒரு முக்கியமான நாள். உலகில் உள்ள எல்லா உயிர்களுமே இயங்குவதற்கு அனைத்து விதமான ஆற்றல்களையும் வழங்கக்கூடியவர் தான் சூரிய பகவான். ஒவ்வொருவருடைய ஆன்மாவுடனும் தொடர்புடைய இவர்தான் ஜீவ ஆத்மாவையும் பரம ஆத்மாவுடன் இணைய செய்து இறுதியாக மோட்சத்தை வழங்கக்கூடியவரும் இவரே. ரத சப்தமி அப்படிங்கிறது மகாபாரதத்துல பீஷ்மருடைய தொடர்புடைய ஒரு நாள்னு கூட சொல்லலாம். ஏன்னா நிறைய பேருக்கு மகாபாரதத்தினுடைய கதை அப்படிங்கிறது கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும் இல்லையா? அந்த போர்ல பாண்டவர்களுக்குமே சரி கௌரவர்களுக்கும் இடையே நடந்த போரில அம்பு படுக்கையில கிடந்த பீஷ்மர் தன்னுடைய உயிர் பிரிவதற்காக பாத்தீங்கன்னா உத்தராயண காலம் வரும் வரை காத்திருந்தார். அவருடைய உயிர் எப்ப போகணும் அப்படிங்கிற ஒரு முடிவையே அவரால் தான் எடுக்க முடியும். அவர் உத்தராயண காலத்துலதான் அவரோட உயிர் பிரியணும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு. அந்த நேரம் வந்த பிறகுமே அவரோட உயிரானது உடலை விட்டு நீங்காம இருந்து கொண்டே இருந்தது. அதற்கு உதவும் வகையில கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்ணியிருக்காரு, வியாசர் அப்படிங்கிற முனிவரை வரவழைச்சி அதற்கான விளக்கத்தையும் கேட்டிருக்காரு.
அவர்தான் இந்த ரத சப்தமி வழிபாடு பத்தி பீஷ்மருக்கு விளக்கியிருக்கார். வியாசர் சொன்னபடியே பீஷ்மரும் என்ன பண்ணியிருக்காரு, உடல்ல அதிகமான பாவங்களை சுமந்து கொண்டிருப்பதனாலதான் உயிர் பிரியாமல் இருக்கு. அதனால என்னுடைய பாவங்கள் அனைத்துமே எரிந்து இந்த உயிரானது உடலை விட்டு நீங்கும் வகையில எனக்கு அதிகமான வெப்பத்தை கொடுத்து என் மீது பாய்ச்சி அருள வேண்டும் என்று மனசார சூரிய பகவானை வேண்டிக்கிட்டார். அதற்கு பிறகுதான் அவருடைய உயிர் அவருடைய உடலை விட்டு பிரிந்ததாக மகாபாரதத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஆகையினால சூரிய பகவானை நாம் இந்த நேரத்தில் வழிபடும் பொழுது நம் உடலில் இருக்கக்கூடிய பாவங்கள் அனைத்துமே நீங்குவதாக ஒரு ஐதீகமும் இருக்கு. அது மட்டும் இல்லாம நாளைய தினம் நாம இந்த முறையில வழிபட்டோம் அப்படின்னா நம்ம உடல்ல சுமந்து கொண்டிருக்கின்ற பாவங்கள் கழிவதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. தீராத நோயினால பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க, நோயானால் நீண்ட காலமாக அவதிப்பட்டுட்டே இருக்கிறவங்க, கொடிய நோய் இருந்துமே அகால மரணம் ஏற்படாமல் ரொம்பவே அவதிப்பட்டுட்டு இருக்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு விமோச்சனம் கிடைப்பதற்காகவும் உடல் ஆரோக்கியம் பெற்று வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை நிலை ஒழிந்து செல்வம் பெருக வேண்டும் அப்படின்னா ரத சப்தமி அன்னைக்கு நாம கண்டிப்பா சூரிய பகவானை வழிபடணும். அதுக்காக நீங்க செய்ய வேண்டியதுன்னு பாத்தீங்கன்னா காலையிலேயே புனித நீர்நிலைகள்ல நீராடுவது ரொம்பவே சிறப்பு. அப்படி எல்லாருக்குமே எல்லா நேரத்திலையும் போக முடியாது இல்லையா? முடியாத சமயத்துல வீட்டிலேயே எளிமையான முறையில இந்த வழிபாட்டை நீங்க செய்யலாம். இந்த நாள்ல காலையில எழுந்ததுமே உங்க வீட்டு பக்கத்துல எருக்கன் செடி கண்டிப்பா இருக்கும். இருந்ததுன்னா அதுல ஒற்றைப்படை எண்ணிக்கையில 7, 9 அப்படின்னு எடுத்துக்கோங்க. அதாவது சூரியன் உதயமாவதற்கு முன்னாடியே இது செய்யணும். இப்பெல்லாம் பகல் பொழுது சீக்கிரமாவே விடிஞ்சிருது. சூரியன் வர்றதுக்கு முன்னாடி உங்களால எடுக்க முடிஞ்சா எருக்கன் இலை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நான் சொல்ற இந்த பொருளை மட்டும் கையில வச்சுட்டு இந்த மாதிரி நீங்க பிரார்த்தனை பண்ணீங்கன்னா போதும். 7, 9 என்ற எண்ணிக்கையில இந்த இலைகளை நமது உடல் பாகத்துல ஒவ்வொன்று பக்கத்திலையும் வைக்கணும். அதாவது தலை, கண்கள், தோள் பட்டை, இது போல ஒவ்வொரு இடமா 7 இலைகளை வைக்கணும். கண்களில் வைக்கும் பொழுது இந்த இலைகளை கண்டிப்பாக நன்றாக கழுவணும். அதில் இருக்கக்கூடிய பால் அப்படிங்கிறது நம்ம கண்ணில் பட்டுடுச்சு அப்படின்னா நமக்கு பிரச்சனைகள் வரும். அதனால அதை நல்லா வாஷ் பண்ணிட்டு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இதில் மஞ்சள் கலந்த அட்சதையை கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அதோடு ஆண்களாக இருந்தால் சிறிதளவு திருநீரும், பெண்களாக இருந்தால் சிறிதளவு மஞ்சளுமே உங்கள் வீட்டினுடைய குளியல் அறையில சூரிய பகவானை மனதார நினைத்து உடலில் இருக்கக்கூடிய அத்துணை நோய்களும் நீங்க வேண்டும் என்று மனதார வேண்டி நல்ல உடல் ஆரோக்கியம் கிடைக்க வேண்டும் என்று மனசார வேண்டிக்கோங்க. கிழக்கு நோக்கி நீங்க இந்த மாதிரி குளிக்கணும். அதே போல சூரிய பகவான் ஒளிப்படக்கூடிய இடத்துல பூஜை அறையில நீங்க ரதம் போன்ற கோலத்தை சூரியன் மற்றும் சந்திரன் அரிசி மாவினால நீங்க வரைஞ்சுக்கோங்க. பச்சரிசி, துவரம்பருப்பு, வெல்லம் இது எல்லாமே கலந்து சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியமாக படைத்து சூரிய பகவானுக்கு உரிய மந்திரங்களை சொல்லி நீங்க வழிபடணும். நான் மந்திரங்களை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், கண்டிப்பா அது நீங்க பயன்படுத்திக்கோங்க.
இல்லைனா ஆதித்ய ஹிருதயம் அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் வந்து படிக்கலாம். தெரிந்தவர்கள் இது போல சொல்லுங்க. தெரியாதவங்க சூரிய பகவானுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லி நீங்கள் வழிபாடுகளை செய்யலாம். நம் பாவங்கள் அனைத்தும் நீங்குவதோடு இல்லாமல் சூரிய பகவானுடைய அருளும் கிடைக்கும். உங்கள் வீட்டு பக்கத்தில் பெருமாளுடைய கோவிலுக்கு போங்க. அங்கே கண்டிப்பாக ஒரு மணி நேரத்திற்கு ஒரு மணி இடைவெளியில் ஒவ்வொரு விதமான அவதாரங்கள் வந்து உங்களுக்காக வந்து காண்பிப்பாங்க. ஸோ கண்டிப்பாக அன்னைக்கு போயிட்டு மனசார வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான பாவங்களும் நீங்கி சகல செல்வங்களையும் பெறுவதற்கு இந்த ரத சப்தமி வழிபாடு கட்டாயமாக பலனளிக்கும். இந்த பதிவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.